பொதுவா தமிழ் சினிமால வருஷத்துக்கு ஒரு மொக்க படம் தான் ரிலீஸ் ஆகும். அந்த ஒரு மொக்க படத்தையே அந்த வருஷம் முழுக்க செஞ்சு வச்சு கலாய்ச்சு அந்த வருஷம் முழுக்க நம்ம என்டர்டைன்மெண்ட் ஆகிப்போம். ஆனா இந்த வருஷம் மட்டும் பாத்தீங்கன்னா நமக்கு தலவாழை இலை வச்சு அதுல விருந்து போட்ட மாதிரி நிறைய மொக்க படங்கள் ரிலீஸ் ஆச்சு. அதுல ரெண்டு முக்கியமான படங்கள்னா இந்தியன் 2 அண்ட் கங்குவா. இதுல இந்தியன் 2 படத்துக்கு நம்ம ஆல்ரெடி ரோஸ்ட் வீடியோ போட்டோம். சோ கங்குவாக்கு போடாம இருந்தா எப்படி? சோ கங்குவாக்கு ஒரு கலாய்ப்பு வீடியோ போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். ஆனா கங்குவாக்கு சாதாரணமா ரோஸ்ட் வீடியோ போடக்கூடாது, வித்தியாசமா ஏதாவது ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கங்குவால காப்பி அடிக்கப்பட்ட விஷயங்கள், அதோட கங்குவால ஏன் லேசி ரேட்டிங் அதிகமா இருந்துச்சு, அந்த படம் ஏன் மக்களுக்கு ஒர்க் அவுட் ஆகல, அந்த படத்துல இருக்கக்கூடிய குறைகள் அப்படிங்கறத தான் நாம் இந்த வீடியோ முழுக்க பார்க்க போறோம். டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ள போயிடும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி அறம் யாதெனில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அடிக்கடி திக்குனா கண்டுக்காதீங்க, ஏன்னா ஒரே டேக்ல பேசுறேன். ஸோ திக்குனா கண்டுக்காதீங்க.
தேகம் சேர இணையலாம்.
மூளையை தவிர எல்லாம் ஜாஸ்தி இருக்கு.
படம் பார்க்கும்போது எனக்கு அதிகமா கோபம் தாங்க வந்துச்சு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்துடைய பட்ஜெட் 350 கோடி. 350 கோடி நம்பி ஒருத்தர் கொடுத்து படம் எடு அப்படின்னு சொன்னா அதுல ரைட்டிங் நல்லா பண்ண வேண்டியது டைரக்டருடைய கடமை, ரைட்டருடைய கடமை. ஆனா இந்த படத்துல ரொம்பவே லேசி ரைட்டிங் பண்ணியிருந்தாங்க. ரைட்டிங்கே பண்ணலன்னு தான் சொல்லணும். பொதுவா ஸ்கிரீன் பிளே ரைட்டிங்ல ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஷோ not tell அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு விஷயத்தை காமி, நீ சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனா இந்த படம் முழுக்கவே இவங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்களே தவிர காமிக்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நட்டி கேரக்டர் பாத்தீங்கன்னா அந்த கிராமத்துக்குள்ள வந்து மக்கள் எல்லாத்தையும் கொலை பண்ண போறா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஆல்ரெடி முன்னாடியே சொல்லிடுவாங்க. முன்னாடி சொன்னதுக்கு அப்புறம் தான் அவன் கிராமத்துக்குள்ள வருவான். கிராமத்துக்குள்ள வந்து தலைவர்கள் கிட்ட எல்லாம் கேட்ட உடனே தலைவர்கள் ஓகேன்னு சொல்லிடுவாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு அங்கேயே சீனை முடிக்கணும்ல, அதை விட்டுட்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நட்டி கேரக்டருக்கு ஒரு ஜூம் வச்சு அவன் வந்து அந்த மியாசன் அப்படிங்கிற கேரக்டரை பார்த்து ஒரு மாதிரி வில்லத்தனமா பார்த்து சிரிக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. மியாசன் கேரக்டரும் வில்லத்தனமா காமிக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இந்த இடத்துல எனக்கு என்ன கோபம்னா, நீங்க ஆல்ரெடி காமிச்சிட்டீங்க அவங்க வில்லங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கும் மேல அவங்க ரெண்டு பேரும் வில்லத்தனமா சிரிச்சு பாத்துக்கிற மாதிரி எதுக்காக அந்த ஒரு ஷாட்டு? ஆக்சுவலி அங்க எல்லாருமே ரவுண்டு கட்டி உட்கார்ந்தா பேசிட்டு இருக்காங்க. அப்படி உட்கார்ந்துட்டு இருக்கிறவங்க ஒரு கண்ணு கூடவா தெரியல இந்த மாதிரி மியாசனும் நட்டி கேரக்டர் வந்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் வில்லத்தனமா பாத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப லேசி ரைட்டிங்கா இருந்துச்சு. எப்படின்னா சீரியல் எல்லாம் வில்லிக வந்துட்டு அவங்க போட்ட பிளான் ஜெயிச்சிருச்சு அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு ஜூம் இன் போயிட்டு அவங்க வில்லத்தனமா ஃபேஸ் வச்சுக்கிற மாதிரி காமிப்பாங்க. அதே டெக்னிக்கை திரைப்படம், அதாவது 350 கோடி ரூபாய் பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட திரைப்படத்துல ஃபாலோ பண்ணி இருந்திருப்பாங்க. இது எந்த அளவுக்கு மொக்கையான ஒண்ணா இருக்கு. அதோட இந்த ஷோ not tell அப்படிங்கிற டாபிக்லயே நம்ம தொடர்ந்து பயணிச்சோம்னா நிறைய சீன் வருது. உதாரணத்துக்கு அந்த சின்ன பையன் வந்துட்டு ஒரு பறவை வந்து தன்னுடைய குழந்தைகளுக்கு வந்துட்டு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருக்கும். அதை பார்த்து அழுதுட்டு இருப்பான். அவன் அழுதுட்டு இருக்கும்போது கங்குவா வந்து என்ட்ரவா அப்படி. அதுக்கப்புறம் அவன் முறைச்சு பார்ப்பான். அவன் முறைச்சு பார்க்கறது நமக்கு ஆக்சுவலி இரிட்டேட்டிங் தான் ஆச்சு. ஏன்னா அந்த பையனுக்கு நடிக்கவே வரல. சோ இரிட்டேட்டிங் தான் ஆச்சு. அந்த சீனை அப்படிதான் ஸ்டேஜ் பண்ணி ஆகணுமா? ரொம்ப லேசியா இருந்துச்சு அந்த ஒரு சீனு.
இந்த இடத்துல சிம்பிளா அந்த பறவைகள் ஓட்டி ஓடுறத பார்த்து அவன் அழுதுட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருந்தாலே, அதை கங்குவா பார்க்கும்போது நாம தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு உணர்றா அப்படின்னு வச்சுக்கிருந்தாலே ஓரளவுக்கு நல்லா தான் இருந்திருக்கும். அதையும் தாண்டி அந்த பையன் முறைக்கிற மாதிரி காமிக்கிறது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும்டா, அவன் பார்த்து அழுதுட்டு இருக்கிறத கங்குவா பார்த்தா அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அவன் வருத்தப்படுவான்னு தான் தெரியும். இதுக்கும் மேல அந்த பையனை முறைக்க வச்சு அதுக்கப்புறம் கங்குவா வருத்தப்படுற மாதிரி காமிக்கிறது வந்துட்டு எந்த மாதிரியான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமா புரியல.
ஊங்கிற வாயில போட்ட.
ஸோ சிம்பிளான விஷயம் இதுதான். ஒரு சீன்ல ப்ரெடிக்டபிலிட்டி இருந்துச்சு அப்படின்னு சொன்னாலே அந்த சீனை மக்கள் பார்க்கவே மாட்டாங்க. அந்த சீனை கண்டிப்பா எடுத்துருவாங்க. ஒரு சீனுக்கு அப்புறம் இந்த சீன் தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னா மக்கள் எதுக்காக அந்த சீனை பார்க்கணும் அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா? இந்த படம் முழுக்கவே அப்படியான சீன்கள் தான் அதிகமா இருக்கும். ஒரு சஸ்பென்ஸ் இருக்காது, ஒரு த்ரில்லிங் இருக்காது, ஒரு நல்ல ட்விஸ்ட் இருக்காது, எதுவுமே இருக்காது. இந்த படம் ரொம்பவே பிளாட்டா தான் படத்தை கொண்டு போயிருப்பாங்க, சீரியல் மாதிரி. அதனாலதான் சிறுத்தை சிவாவை நம்ம சீரியல் சிவான்னே சொல்லிட்டு இருக்கோம். சில பேர் சொல்லலாம், நீ படம் எடுத்து காமிடா, நீ தான் பெரிய ஆளாச்சே, உனக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுறல்ல, நீ படம் எடுத்து காமின்னு சொல்லலாம். எனக்கு படம் எடுக்க தெரியாதுங்க. ஆனா படம் எடுத்தவங்க எந்த அளவுக்கு நல்லா எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். சோ ஒரு சீனை எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, முதல்ல ஒரு சீனை செட்டப் பண்ணணும், அதுக்கப்புறம் அந்த சீனை பில்டப் பண்ணணும், அதுக்கப்புறம் அந்த சீனை எக்ஸிக்யூட் பண்ணணும், அதுக்கப்புறம் அந்த சீனுக்கான எண்டை கொடுக்கணும். இப்படி கொண்டு போனா மட்டும்தான் ஒரு சீன் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு நான் ரெண்டு சீன் சொல்றேன். ரெண்டு சீனுமே ரெண்டு வெவ்வேறு படங்கள், ரெண்டுத்துக்குமே கான்ட்ராஸ்டா இருக்கும். அந்த ரெண்டு வெவ்வேறு படங்கள், ரெண்டு ஹிட்டான படங்கள்ல இருந்து சொல்றேன். இந்த சீன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்க. ஃபர்ஸ்ட் சீன் காட்ஃபாதர் படத்துல வரக்கூடிய ஒரு சீன் பாத்துருவோம். காட்ஃபாதர் படத்துல காட்ஃபாதர் குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒருத்தன் வந்துட்டு ரொம்ப மிகப்பெரிய ஆக்டரா இருப்பான். அவன் வந்து காட்ஃபாதர் கிட்ட ஹெல்ப் கேட்டிருப்பான். மாமா இந்த மாதிரி என்ன ஒரு பெரிய டைரக்டர் அவன் படத்துல நடிக்க வைக்க மாட்டான், என்ன அவன் படத்துல நடிக்க வைங்க, அவனை கொஞ்சம் போய் மிரட்டி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் போய் கேட்டிருப்பான். சோ அதனால அதுக்காக என்ன பண்ணிருப்பாருன்னா காட்ஃபாதரு அவர் தன்னுடைய லாயர் அனுப்பி நீ போய் அந்த டைரக்டர் கிட்ட பேசிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிருப்பாரு. அந்த டைரக்டர் எப்படிப்பட்டவர்னா, நம்ம ஊர்ல மணிரத்னம் இருக்கிற மாதிரி அந்த ஸ்டோரி படி அவன் மணிரத்னம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு டைரக்டர். சோ அந்த லாயர் போய் பேசும்போது அந்த டைரக்டர் வந்துட்டு நல்லா தான் பேசிட்டு இருப்பா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான்னா, அவன் எவ்வளவு பெரிய ஆளுன்னு காமிக்கிறதுக்காக அந்த லாயரை அவன் வீட்டுக்கே கூட்டிட்டு போயிட்டு அவனுடைய மாளிகை எல்லாத்தையுமே காமிச்சு அவன் $6,00,000 கொடுத்து ஒரு குதிரையை வாங்கி வீட்டுல வளர்த்துட்டு இருப்பான். இதை நான் அன்பா வளர்த்துறேன்னு சொல்லிட்டு அந்த குதிரையும் காமிச்சிட்டு அவன் வீட்டுல அவனுக்கு சாப்பாடு போட்டு நான் எவ்வளவு பெரிய ஆளுன்னு பாத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி அவனை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அவன்கிட்ட நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன்னு சொல்லிருங்க, நான் எது வேணா பண்ணுவேன், இது பண்ண மாட்டேன், ஏன்னா அவன் எனக்கு துரோகம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாயரை அனுப்பிச்சு விட்டுருவா. அப்படி அப்ப லாயர் பெருசா எதுவுமே பேச மாட்டா. அப்படி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். அப்படி வந்ததுக்கு அப்புறம் அடுத்த நாள் காலையில பாத்தீங்கன்னா அவன் $6 லட்சம் கொடுத்து ஒரு குதிரை வாங்கி அன்பா வளர்த்துட்டு இருக்கான்னு சொல்லியிருந்தான் இல்லையா, அது வந்து அவன் பெட்ல ரத்தத்தோட அவன் கால் கடியில கடந்துட்டு இருக்கும். நீ எனக்கு நோ சொன்னா உனக்கு இதுதான் கதி அப்படிங்கறத அந்த இடத்துல காட்ஃபாதர் சொல்லியிருப்ப. அப்படி அந்த இடத்துல வந்துட்டு அந்த டைரக்டர் கத்துவான். கத்தும் போது அந்த மாளிகை காமிப்பாங்க, அவன் கத்திக்கிட்டே இருப்பான். அங்க ஃபேட் ஆகி அங்க வீட்டோ கேரளைனா காட்ஃபாதர் இருக்கிற மாதிரி காமிப்பாங்க. ஒரு மாசான சீனா இருக்கும். சோ இந்த சீன்ல நமக்கு என்ன புரிஞ்சுச்சு, காட்ஃபாதர் என்ன பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியவே தெரியாது. அந்த சீனை பாக்குறப்ப நம்ம எதிர்பார்த்தோமா இவன் குதிரையை வெட்டி தான் அவன் காலுக்கடியில போடுவான்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோமா? அதோட இங்க காட்ஃபாதருடைய லாயரை அவன் எதுக்காக கூட்டிட்டு போனான், நான் எவ்வளவு பெரிய ஆள்னு காமிக்கிறதுக்காக தானே கூட்டிட்டு போனான். அப்ப நீ அவ்வளவு பெரிய ஆள்னு நீ காமிச்சன்னா நான் எவ்வளவு பெரிய ஆள்னு உனக்கு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த இடத்துல காட்ஃபாதர் இப்படி ஒரு விஷயத்த பண்ணிருப்பாரு. சோ அதை தான் சீனா நமக்கு காமிச்சிருப்பாங்க. இங்க என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியாது, எப்படி நடந்துச்சுன்னு தெரியாது. ஆனா அங்க ஒரு ட்விஸ்ட் இருக்கு, அங்க ஒரு பிளே இருக்கு. அதனாலதான் அந்த ரைட்டிங்கை நம்ம பாராட்டுறோம், காட்ஃபாதரை கொண்டாடிட்டு இருக்கோம். ரெண்டாவது சீனா இப்ப ரீசெண்டா ஹிட்டான KGF 2 வச்சுப்போம். KGF 2 logic இல்லாத படம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. பட் அந்த படத்துடைய ரைட்டிங் மாதிரி நிறைய படங்கள் இப்ப ரைட்டிங் எழுதுறதே கிடையாது. அந்த படம் எந்த அளவுக்கு ரைட்டிங்ல ஸ்ட்ராங் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு சீன் உதாரணம். ராக்கி பாய் ஒரு கட்டத்துல சாப்டர் 2ல எல்லாமே இழந்துருவான். அவனுடைய நெஞ்சில ஆதிரா புல்லட்டை இறக்கிடுவா. அது மட்டும் இல்லாம KGFக்கு வரக்கூடிய லாரிகளை அவன் தடுத்து நிறுத்தி வச்சிருவான். சோ KGF லாரிகளே வர முடியாத மாதிரி பண்ணிடுவான். இதனால KGFல இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவில்லாமலே போயிரும். அவங்க பட்னியால இறக்கக்கூடிய சூழ்நிலையும் வந்துரும். அவனுக்கு கையை உடைச்சும் படுக்க போட்டுருவான். சோ படுத்துட்டு ராக்கி இருப்பான். அது மட்டும் இல்லாம மும்பையை வந்து இனாயத் கலீல் பிடிச்சு வச்சிருப்பான். சோ இத்தனை பேரு சுத்து போட்டிருப்பாங்க ராக்கிய. இவன் அடுத்து என்ன பண்ண போறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுட்டே இருப்போம். அப்ப அசால்ட்டா சாச்சாக்கு போன் பண்ணுவான். சாச்சாக்கு போன் பண்ணும்போது சாச்சா கிட்ட அவன் என்ன பேசினான்னு சொல்லிட்டு நமக்கு காமிச்சிருக்க மாட்டாங்க. அவன் போனை கட் பண்ணிடுவான். அப்ப நம்ம யோசிச்சுட்டே இருப்போம், என்னதான் பேசியிருப்பா சாச்சா கிட்ட, என்ன பேசினா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வெக்கேஷன் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவான். எதுக்குடா வெக்கேஷன் போறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். அதுக்கப்புறம் தான் ரிவீல் பண்ணுவாங்க அவன் வெக்கேஷன் போல துபாய் போயிருக்கான்னு சொல்லிட்டு. எதுக்காக துபாய் போயிருக்கான்னு பார்த்தா அங்க ஒரு ட்விஸ்ட் வச்சு இனாயத் கலீலையே மீட் பண்ண போயிருக்காண்டா அப்படின்னு சொல்லிட்டு காமிப்பாங்க. அதுக்கப்புறம் இனாயத் கலீல் கிட்ட போயிட்டு பிசினஸ் டீல் என்கிட்ட ஒண்ணு இருக்கு, நீங்க ஏத்துக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்பான். அதுக்கு இனாயத் கலீல் என்ன சொல்லிடுவான்னா, நீயே விரும்பேண்டா, உன்கிட்ட வந்து எதுவுமே கிடையாது, நான் எதுக்கு நீ சொல்றதை கேட்கணும், என்கிட்ட எல்லாமே இருக்கு, இந்தியா முழுக்க எனக்கு ஆட்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவான். இனாயத் கலீல எதுக்காக ராக்கி மீட் பண்ண வந்தான், இப்படி அவமானப்படுறதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு கன்னை வாங்கி பார்த்துட்டு இனாயத் கலீல நோக்கிவே வைப்பான் கன்னை. அதுக்கப்புறம் நமக்கு ரிவீல் பண்ணுவாங்க சாச்சா கிட்ட பேசினதை. சாச்சா கிட்ட என்ன பேசியிருப்பான்னா, இனாயத் கலீலுடைய ஆட்கள் எல்லாரையுமே நம்ம இன்னைக்கு போட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசி எல்லாருக்குமே செட் பண்ணி எல்லாரையுமே போட்டுட்டு இருப்பான். அப்ப இனாயத் கலீலுக்கு போன் அடிக்கும், இந்த மாதிரி உங்களுடைய ஆட்கள் எல்லாரையுமே போட்டுட்டாங்க, அடுத்து உங்களை தான் போட போறான், அவன் எங்க இருக்கான்னு தெரியலன்னு சொல்லும் போது கரெக்டா கன்னை வந்து இனாயத் கலீல் மேல வச்சு ராக்கி பாய் நிப்பான்.
பிசினஸ் பேசலாமா?
Offer closes soon.
So இதுதான் நிறைய சஸ்பென்ஸ் வச்சு அதுக்கப்புறம் ரிவீல் பண்ணி அதுக்கப்புறம் செட்டப் பண்ணி பில்டப் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணி ஒரு எண்டுன்னு கொடுக்கறது, அதுக்கப்புறம் இன்டர்வல் போடுவாங்க. ஸோ இதுதான் சீனு, இப்படிதான் சீன் வைக்கணும். ஒரு கூஸ் பம்பா இருக்கு இல்லையா கேட்கும் போதே. ஸோ இதுதான் ரைட்டிங். ஆனா இந்த ரைட்டிங்கை கங்குவால பண்ணிருக்காங்களான்னு கேட்டா பண்ணவே கிடையாது. அதுதான் நிஜம். லேசி ரைட்டிங்கை இப்ப பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் இந்த படத்துல காப்பி அடிக்கப்பட்ட சில விஷயங்களை பார்த்துருவோம். இந்த படத்துல சீன்ஸா காப்பி அடிக்கல எந்த ஒரு விஷயத்தையும், ஆனா கண்டென்ட்டா நிறைய விஷயங்களை காப்பி அடிச்சிருக்காங்க. இந்த படத்தை சிறுத்தை சிவா எப்படி எழுதியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன்னா, இவர் இந்த படத்தை எழுதுறதுக்கு முன்னாடி Vikings, Game of Thrones, Mad Max, Apocalypto, Baahubali, Stranger திங்ஸ்ன்னு நிறைய படங்கள் சீரீஸா பார்த்திருப்பார் போல. அதுக்கப்புறம் தான் இந்த படத்துடைய கதையை யோசிச்சிருப்பார் போல. ஏன்னா இந்த எல்லா படத்துடைய சாயலுமே இந்த ஒரு படத்துக்குள்ள இருந்துச்சு. சோ காப்பின்னு சொல்ல வேணாம், இன்ஸ்பிரேஷன்னே சொல்றேனே.
இப்படி இப்படி எழுதணும். இல்ல இதையே எழுதலாம்.
ஸோ இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது இந்த படத்துடைய டைட்டில் சீக்வன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த டைட்டில் சீக்வன்ஸ் ஆக்சுவலி பாகுபலி 2 படத்துடைய டைட்டில் சீக்வன்ஸ். அந்த சீக்வன்ஸை தான் பிளாக்கா பண்ணி இந்த ஒரு சீக்வன்ஸா போட்டிருப்பாங்க. அதை இன்ஸ்பயர் பண்ணி தான் இங்க டைட்டில் சீக்வன்ஸை உருவாக்கி இருப்பாங்க கங்குவா டீம். அதுக்கப்புறம் இந்த படத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனே அப்பகலிப்டோ மூவி தான். விக்கிபீடியாலே அப்பகலிப்டோவை பத்தி குறிப்பிட்டிருக்காங்க. இந்த படத்தை பத்தி பேசும்போது அப்பகலிப்டோவை ரெஃபரன்ஸா வச்சுதான் எல்லாருக்குமே மேக்கப் போட்டிருக்காங்க. அண்ட் ஆல்சோ இந்த படத்துல பாத்தீங்கன்னா ஒரு பாட்டி கதை சொல்லுது இல்லையா, அந்த கதை சொல்லக்கூடிய சீன் அப்படியே அப்பகலிப்டோ மூவில இருக்கும். அப்பகலிப்டோ மூவில ஒரு தாத்தா கதை சொல்ற மாதிரி இருக்கும், எல்லாரையும் உட்கார வச்சு. அந்த சீனை அப்படியே உருவி இன்ஸ்பயர் பண்ணி எடுத்து வச்சிருப்பாரு இங்க சிறுத்தை சிவா. அண்ட் டிசில ரொம்பவே ஐகானிக் சீன்னா சூப்பர்மேனை எல்லாருமே தொடுவாங்க. பேட்மேன் விசஸ் சூப்பர்மேன்ல எல்லாருமே சுத்தி நின்று அவரை ஒரு கடவுளா நினைச்சுக்கிட்டு தொடுவாங்க. அந்த சீனை அப்படியே இந்த படத்துடைய வில்லனான பாபி தியோலுக்கும் வச்சிருப்பாரு சிறுத்தை சிவா. எல்லாருமே ரவுண்டு கட்டி அவரை தொடுறதுக்கு ஆசைப்பட்டு தொடுற மாதிரி அந்த ஒரு சீனையுமே இன்ஸ்பயர் பண்ணி காப்பி அடிச்சு உருவி வச்சிருப்பாரு. அண்ட் அதே மாதிரி போஸ் வெங்கட்டுடைய மியாசன் அப்படிங்கிற கேரக்டர் இருக்கும் இல்லையா, அந்த கேரக்டரை 300 படத்துல வரக்கூடிய அந்த எபியால்டஸ் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இருக்கும், ஊனமுற்ற கேரக்டர் நீங்க பார்த்திருப்பீங்க. அவன் வந்து துரோகம் பண்ணுவான் ஸ்பார்டன்ஸ்க்கு. அந்த துரோகம் பண்ணக்கூடிய கேரக்டரை அப்படியே இன்ஸ்பயர் பண்ணி தான் மியாசன் அப்படிங்கக்கூடிய போஸ் வெங்கட்டுடைய கேரக்டரையும் வடிவமைச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம மேட் மேக்ஸ் படத்துல இம்மார்டன் ஜோ கேரக்டர் இருக்கு இல்லையா, அவன் தான் அந்த படத்துடைய வில்ல. இம்மார்டன் ஜோவை அப்படியே இன்ஸ்பயர் பண்ணி தான் உதிராவுக்கு வச்சிருப்பாங்க, பாபி தியோல் கேரக்டருக்கு வச்சிருப்பாங்க. நீங்க நல்லா பார்க்கலாம், அதே மாதிரி ஹேர்ஸ்டைல் இருக்கும், அதே மாதிரி உடம்புல ஆர்மர் இருக்கும், எலும்பு கூட இருக்கிற மாதிரி அதே மாதிரியே தான் இருக்கும். அங்க இம்மார்டன் ஜோ வந்து எப்படி தன்னை கடவுளா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரை அடிமைப்படுத்தி வச்சிருக்கானோ, அதே மாதிரிதான் இங்க பாபி தியோல் கேரக்டருமே நிறைய பேர் தன்னை கடவுளா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிமைப்படுத்தி வச்சிருப்பான். சோ அந்த கேரக்டரை அப்படியே உருவி இன்ஸ்பயர் பண்ணி சிறுத்தை சிவா இங்க பாபி தியோலுக்கு கொடுத்திருப்பாரு.
அண்ட் அந்த சின்ன பையன் கேரக்டர் இருக்கும் இல்லையா, கொடுவா அப்படிங்கிற கேரக்டர், அந்த கேரக்டரை ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ்ல வரக்கூடிய மேக்ஸ் அப்படிங்கிற சின்ன பொண்ணு கேரக்டரை அப்படியே தூக்கி வச்சிருப்பாங்க. ஆக்சுவலி அந்த பொண்ணுக்கு சக்திகள் பண்ணும்போது பாத்தீங்கன்னா வெள்ளை கலர்ல கண்ணு மாறும், இங்கே இந்த கொடுவா பையனுக்கு பச்சை கலர்ல மாறுது, அவ்வளவுதான் வித்தியாசம். பட் காப்பி அடிச்சிருந்திருக்காரு அப்படின்னு சொல்லக்கூடாது, இன்ஸ்பயர் பண்ணி எடுத்திருக்காரு சிறுத்தை சிவா. அண்ட் இது காப்பியா இன்ஸ்பயரான்னு சொல்ல முடியல, இது ஓகேவானதுதான். என்னன்னு கேட்டீங்கன்னா ரெப்படன்ஸ்னு ஆந்தனி மெக்கியோட ஒரு படம் இருக்கும். அந்த படத்துல விலங்குல இருந்து தப்பிக்கிறதுக்காக அவர் கையே வெட்டி தப்பிப்பாரு. இங்கே ஆக்சுவலி கையை வெட்டாம கையை உடைச்சு தப்பிக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அது ரெப்படன்ஸ் காப்பி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால சொல்ல முடியல, இன்ஸ்பயர்னு சொல்ல முடியல. ஆக்சுவலி இது சிறுத்தை சிவா பார்த்திருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. பட் அந்த சீன் பார்க்கும்போது இந்த சீன் பாக்குற மாதிரியே இருந்துச்சு. அண்ட் அநேகன் படம் உங்க எல்லாருக்குமே தெரியும், அதுவும் மறுபிறவி கான்செப்ட் தான். அதை பார்த்து கண்டிப்பா சிறுத்தை சிவா காப்பி அடிச்சிருக்க மாட்டாரு எந்த ஒரு சீன்னு சொல்லிட்டு பார்க்காம தான் இருந்தேன். அப்புறம் தான் கண்டுபிடிச்சேன், இந்த படத்துல YOLO you only live once அப்படிங்கிற சாங் வரும்ல,
அப்படி ஒரு அடிடா அது.
அதே லைனுடைய பாட்டானது அநேகன் படத்துலயும் இருக்குதுங்க.
You only live once. You only live once தானே.
இவர் அநேகன் படத்தையும் நைட் உட்காந்து பார்த்துதான் இந்த கதை எழுதியிருக்காரு போல. You only live once அப்படிங்கிற பாட்டு அநேகன் படத்துலயும் இருக்கும், இங்க கங்குவா படத்துலயும் இருக்கும். சரி, ஓகே, நம்ம காப்பி அடிச்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். இப்போ லாஜிக் மிஸ்டேக்ஸ்குள்ள போவோம். இந்த படம் மொக்க படம் அப்படின்னு சொல்றதுக்கு நான் இந்த இந்த காரணங்களை தான் சொல்லுவேன். முதல் லாஜிக் மிஸ்டேக் இந்த ஒரு படத்துல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பௌர்ணமி நிலவு தாங்க. எப்பவுமே பௌர்ணமியா அந்த யூனிவர்ஸ் இருக்கு அப்படின்னுங்கிறப்போ எனக்கு யோசனை வருது, அந்த ஊர்ல நிலானாலே அப்படிதான் இருக்குமா, இல்ல நாலா பக்கமுமே சூரியன் இருக்குமா அந்த உலகத்துல? அப்படி இருக்கிறதாலதான் அது எப்பவுமே பிறை ஆகாம பௌர்ணமியா மட்டும் தெரிஞ்சிட்டு இருக்கா அப்படிங்கிற சந்தேகம் எனக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்துச்சு படம் முழுக்கவே. ஏன்னா அந்த படமானது ஒரு நாள் நடக்கிற மாதிரி படம் கிடையாது. அந்த படம் பாத்தீங்கன்னா நிறைய நாட்கள் நடக்கிற மாதிரி தான் அந்த கதையை கொண்டு போறாங்க. அப்படி இருக்கும்போது டெய்லியும் அந்த யூனிவர்ஸ்குள்ள பௌர்ணமி மட்டும்தான் இருக்குமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அண்ட் நான் கையொடைச்ச சீன் சொன்னேன் இல்லையா, அந்த கையொடைச்ச சீன் நீங்க நல்லா பாருங்க. கையை உடைச்சிட்டு பிளைட்ல ஏறி போய் அந்த பையனை காப்பாத்துறதுக்கு போவார் இல்லையா, அப்போ இவரை தள்ளி விட்டுருவாங்க பிளைட்ல இருந்து. அப்ப பிளைட்டுடைய நுனியில ரெண்டு கைய புடிச்சிட்டு நிப்பா. அப்படி ஆக்சுவலி முன்னாடி சீன் என்ன பண்ணிருக்காரு, கைய உடைச்சிட்டு போயிருக்காரு. கைய உடைச்சிட்டு போனா அந்த கையை வச்சு வேலை செய்ய முடியுமா? வேலை செய்ய முடியாது. நீங்க நினைக்கிற மாதிரி வேலை கிடையாது, வேலை செய்ய முடியாது. அப்படி இருக்கும்போது எப்படி பிளைட்ல புடிச்சுக்கிட்டு உடஞ்ச கையோட தொங்க முடியும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு இல்லையா? சோ இங்க ஒரு மிகப்பெரிய கண்டினியூட்டி மிஸ்டேக் ஆகியிருக்கு அப்படிங்கிறது நமக்கு பார்த்தாலே தெரியுது. அண்ட் ஒரு கன்னை ஹேண்டில் பண்றப்ப அந்த கன்னை கரெக்டா ஹேண்டில் பண்ணணும். கன்ல ரீகாயில் அப்படிங்கிற விஷயம் ஒண்ணு இருக்குங்க. அதாவது நீங்க ஒரு பிஸ்டல் எடுத்து சுட்டாலே அது சுட்ட உடனே பின்னாடி ரிவர்ஸ்ல அடிக்கும். அதே மாதிரி நீங்க ஒரு ஷார்ட் கன்ல சுட்டீங்க அப்படின்னு சொன்னா அதுவுமே பின்னாடி அடிக்கும். நிறைய பேர் இந்த மாதிரி துப்பாக்கியால சுடும்போது ரீகாயில் ஆகுறதால அவங்களுடைய ஷோல்டர் டிஸ்லோகேட் ஆன சம்பவங்களே நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது யோகி பாபு தீபாவளி துப்பாக்கி மாதிரி 2 கன்ஸை மேல தூக்கி வச்சுக்கிட்டு சுட்டுட்டு வராரு. அது எப்படிப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமா தெரியல. அதுல லாஜிக் அப்படிங்கிற வார்த்தை கூட இல்ல. அண்ட் உதிரா பிளேஸ் நமக்கு காமிக்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய எலும்பு கூட நுழைவாயிலா அவன் வச்சிருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதை நீங்க உத்து கவனிச்சீங்கன்னா அது ஒரு சிங்கிள் பீஸா தான் இருக்கும். நிறைய எலும்பு கூடகளை ஒன்னா வச்சு நுழைவாயிலா கட்டின மாதிரி நமக்கு தெரியாது. ஸோ சிங்கிள் பீஸா இருக்கும்போது அது ஒரு விலங்குடைய எலும்பு கூடுன்னு நம்ம வச்சுப்போம். அப்போ அவ்வளோ பெரிய விலங்குடைய எலும்பு கூடு எப்படி அந்த ஒரு இடத்துல வந்துச்சு அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுதா இல்லையா? எனக்கு புரியுது, நீங்க ராவா எடுக்க முடிவு பண்ணிட்டீங்க, வில்லனை பிரம்மாண்டமா காட்டணும், இதுக்காக இது வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் புரியுது. பட் அவ்வளவு பெரிய எலும்பு கூடு எதுக்கியா எனக்கு சுத்தமா புரியல. அண்ட் உதிராவை இன்ட்ரோடக்ஷன் பண்ணும் போதுமே எல்லாருமே உதிராவை பத்தி சொல்றாங்க, இவன் இவனுக்கு பிறந்தான், இவன் அவனுக்கு பிறந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு பில்டப் கொடுக்குறாங்க. அப்படி பில்டப் கொடுக்குறாங்க இல்லையா, அப்போ டெய்லி அதே மாதிரி பில்டப் கொடுத்துட்டே இருப்பாங்களா? ஒவ்வொரு தடவை உதிரா வந்துட்டு வெளியே வரும்போதுமே உதிரா அப்படிப்பட்டவன், உதிரா அப்படி பிறந்தான், உதிரா இப்படி பிறந்தான்னு சொல்லிட்டு டெய்லி பில்டப் கொடுப்பாங்களா? இப்ப ரோமானியர்கள் உள்ள வராங்கன்னா யாரோ ஒருத்தர் சொன்னா பரவாயில்ல, அவன் இப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க, அவன் அப்படி அவன் இப்படி. எனக்கு அது பார்க்கும்போது சரியான காண்டாயிருச்சுங்க. அண்ட் நட்டி கேரக்டர் பெருமாச்சி மக்களுடைய கையை வெட்டிடுவான் இல்லையா, அதுக்கு பழி வாங்கும் விதமா கங்குவா கேரக்டரும் அவனுடைய கையை வெட்டுவாரு. அப்படி வெட்டும் போது பாத்தீங்கன்னா அவன் கையுடைய மூட்டுலதான் வெட்டப்படும். நீங்க நல்லா ஃப்ரீஸ் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா மூட்டுல வெட்டுற மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். ஆனா நமக்கு எப்படி காமிச்சிருப்பாங்கன்னா அந்த உள்ளங்கை பகுதி மட்டும் வெட்டுற மாதிரி நமக்கு காமிச்சிருப்பாங்க. இதுவுமே எனக்கு கண்டினியூட்டி மிஸ்டேக்கா தான் தெரிஞ்சிச்சு. சரி, இந்த படத்துல டைலாக்காவது நல்லா எழுதியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா டைலாக்குமே நல்லா எழுதல, மொக்கையா தான் எழுதியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒரு டைலாக் வரும் பாருங்க, அதை கேட்ட உடனேயே என்னடா பேசிட்டு இருக்க சின்ன புள்ள கிட்ட அப்படிங்கிற மாதிரி தான் நான் யோசிச்சுட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த டைலாக் டபுள் மீனிங்கா இருந்துச்சு.
எப்படி நடந்துச்சு, எங்க நடந்துச்சு, யாரு கூட நடந்துச்சுன்னு.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
அதுக்கப்புறம் ஹீரோயினிக்கு யாரு டப்பிங் கொடுத்தாங்கன்னு தெரியல, மொக்கையா கொடுத்திருந்தாங்க. அதை விட அவங்க பேசக்கூடிய டைலாக் ஒண்ணுமே நமக்கு புரியல.
ஐயோ, புடிச்சது நான் தான்.
ஹே முடிச்சது நான் தான். ஆக்ஸலரேட்டர் பெஸ்டி டயர் பங்க்சர் பண்ண.
சோ இவ்வளவுதான் இந்த படத்தை பத்தின என்னுடைய புலம்பலான்னு கேட்டீங்கன்னா இது மட்டும் கிடையாது, இன்னும் எக்கச்சக்கமா இருக்கு. ஆனா வீடியோ ரொம்ப லென்த்தா போகுது, மக்கள் பார்க்க முடியாது அப்படிங்கிற காரணத்தால மட்டும் நிறுத்திக்கிறேன். இதையெல்லாம் தாண்டி இந்த கங்குவா படத்துல தமிழர்களை கேவலப்படுத்திருக்காங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? உண்மையிலேயே கேவலதான் படுத்திருக்காங்க. அது என்ன பண்ணிருக்காங்க, ஏன் அப்படி பண்ணாங்க அப்படிங்கிறத நாம இன்னொரு வீடியோல பாத்துருவோம். அந்த வீடியோ பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கும், கொஞ்சம் லைக்கும் போடுங்க, கொஞ்சம் தொடர்ச்சியா பாருங்க எங்க வீடியோவை. நாங்க பேசுறது உங்களுக்கு பிடிக்கலையா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. தொடர்ச்சியா பாருங்க, நல்ல கருத்தியலான வீடியோஸ் தான் போட்டுட்டு இருக்கோம். அப்பப்பதான் சினிமா போடுறோம். ஸோ கங்குவா ரோஸ்ட் இதோட முடிஞ்சு. மறக்காம அறம் யாதனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ப்ளீஸ்.